அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 4ஆம் தேதி, அதாவது 18/6/2024 ஆண்டு ஜூன் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்க நாளுங்க. அதாவது செவ்வாய் பகவானை நம்ம வந்து பூமிக்காரகன்னு சொல்லுவோம். நமக்கு ஒரு கைப்பிடி மண் தேவை அப்படின்னாலையும் சரி, அதுக்கு வந்து செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு, இந்த சூழ்ச்சியான உலகத்துக்கு நம்ம எல்லாருடைய கனவு என்ன தெரியுங்களா? கல்யாணம் ஆகுதோ இல்லையோ, பெருசாக நமக்கு வந்து எந்த ஒரு ஆசையும் கிடையாது. நமக்குன்னு ஒரு வீடு இருக்குமா, நமக்குன்னு ஒரு கைப்பிடி நிலம் வாங்க முடியுமா, இப்படி தான் யோசிச்சுட்ருப்போம். அப்படியே ஒரு நிலபலம் இருக்குது அப்படின்னாக்கா சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். நிறைய நேரங்களில் 1 ரூபாய் சேர்த்துனா சரி, 10 ரூபாய் செலவு வந்து நிற்கும். ஸோ இப்படி நிறைய விஷயங்களுக்கு இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு உதவும். யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பேர்லேயே வெற்றி வச்சிருக்கக்கூடிய வெற்றிவேல் முருகனை வழிபாடு செய்கிறதா நான் சொல்கிறேன். கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்துக்குமரா யாமிருக்க பயமே. வேலோடையும் மயிலோடையும் அப்படி வளம் வந்துட்டு இருக்கக்கூடிய இவரை இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா சகல விஷயங்களுக்கும் இவருடைய வேண்டுதல் உங்களுக்கு வரமாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. இந்த நாள் முழுக்கவே அதிகாலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அலங்காரம் செய்து பூஜைகளை முடித்து தீபதூப ஆராதனை காட்டி நெய் தீபம் அல்லது ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய துதி பாடி, மேடம் எனக்கு பாடலாம் வராது மேடம் அப்படின்னா அவருடைய நாமத்தை மட்டும் சொல்லுங்கள். முருகா முருகா முருகான்னு சொன்னாலேயும் சரி, அதிகாலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வீடுகளில் கந்த சஷ்டி கவசத்தை வந்து பாட விடுங்க. இந்த பாடல் வந்து உங்கள் வீட்டில் ஒழிச்சது அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், எந்த ஒரு தீய சக்தி உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை காற்று கருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஏதாவது எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் வீட்டில் ஆட்கொண்டிருந்தாலும் சரி, காணாமல் போகும். ஏன் உங்களுக்கே கூட இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்காக இருக்கட்டும், எதிர்மறை எண்ணங்கள் தோணிக்கிட்டே இருந்தது அப்படின்னாக்கா இந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் கேட்குறப்போ உங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேர்மறை எண்ணங்கள் தான் இருக்கும், எதிர்மறை எண்ணங்கள் கண்டிப்பாக அழிக்கப்படும். புரியுதுங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஸோ முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் 3 முறை பதிவிடுங்க. நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், ஓம் அப்படிங்கிற விஷயம் பிரபஞ்சம் உண்டான போது உருவான சத்தம். பிரபஞ்சத்தை நான் ஆளணும் அப்படின்னா இந்த ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம வந்து பயன்படுத்தினா போதும்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து பிரபஞ்சத்தை ஆளணுங்கிறது நோக்கம் கிடையாது. நிம்மதியாக சந்தோஷமாக என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிட்டு வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முழு நேர நோக்கமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாளில் முருகப்பெருமானை நம்ம வசப்படுத்துகிறோம். ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி அப்படின்னு சொல்கிறப்போ முருகப்பெருமான் என்ன தெரியுமா நினைப்பாரு, இவங்க என்ன எது வேணும் அது வேணும்னு வேண்டாமல், என்னோட அந்த கஷ்டம் தீரணும் இந்த கஷ்டம் தீரணும்னு சொல்லி வேண்டாமல் என்ன வந்துட்டு வாழ்த்துறாங்க அப்படின்னு. ஸோ தெய்வத்தை வாழ்த்துறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இந்த பொண்ணுக்கு வேறு வேலை இல்லை, டெய்லி ஏதாச்சும் ஒன்று சொல்லுதுன்னு நினச்சிங்க இல்லையா? இப்போ அர்த்தம் புரிஞ்சுதுன்னா நிச்சயமாக உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இல்லாட்டி பரவாயில்ல, பதிவிடலாட்டியும் சரி, உங்களுடைய மனசார அந்த வார்த்தைகளை சொல்லுங்கள். அப்போ உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல்களை மனசார நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் வெற்றிக்கு உகந்த தெய்வம் இல்லையா? உங்களை ஒரு நாளும் கண் கலங்க விடவே மாட்டார். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தன் இருக்க உங்களுக்கு எதுக்குங்க கவலை? சரிங்களா? இஷ்டம் போல நினைங்க, கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பார். அந்த வகையில் இந்த நாளில் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடவுள் எப்படிங்க அமைப்பை கொடுத்துருக்காரு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். நான் இப்போ தான் சொன்னேன் இல்லையா, கடவுள்கிட்ட வேண்டும் பொழுது அமாவாசை நாளில் கூட நமக்கு பாதை வந்துட்டு வெளிச்சமாக தெரியுங்க. ஏன்னா நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். முடியாதுன்னு நம்மளவே அது வந்து ஏமாற்றும். இதை தாண்டி மற்றவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செய்கிறதுக்கு துணிஞ்சிட்டாலும் சரி, உன்னால் முடியாது, ஐயோ நீ இதெல்லாம் செஞ்சுனாக்கா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாக்கா 10 அடி பின்னாடி இழுத்து விட்டுடுவாங்க. ஆல்ரெடி நம்ம 10 அடி முன்னாடி இருந்தால் கூட அந்த 10 அடி அச்சோ இவன் 10 அடி நமக்கு தெரியாமல் போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து இருப்பாங்க. இந்த விஷயம் உண்மைதானே? முக்கியமாக சிம்ம ராசிக்கு அடடா இவங்களுடைய என்ன சொல்கிறது பிறவிகளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஆளுமை திறன் இருக்கும். ஆனால் சில பேருடைய சூழ்ச்சினால இன்னைக்கு எனக்கு வந்து எதுவுமே வராதுடா அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் யாருடைய பேச்சையும் கேட்காம உங்களுடைய மனசுக்கு என்ன தோணுதோ, கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நோக்கி மட்டும் பயணம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய இலக்கு அப்படிங்கிறத நீங்கள் அடைந்தே தீருவீங்க. முக்கியமாக அரசாங்க தொழிலுக்கு எதாவது படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வருடம் அப்படிங்கிறது அரசாங்க பணி சிம்ம ராசிக்கு நிச்சயம் உண்டு. தளர விடாமல் படிங்க, மனசை தளர விடாமல் படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க பணி அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எழுதப்பட்ட ஒரு விஷயம். சரிங்களா? முயற்சிங்கிறது தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும்.
ஸோ அந்த வகையில் இந்த நாளில் ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு வழி கிடைக்குங்க. தள்ளி போன காரியங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. அரசு விஷயங்களில் ஆதாயம் அடைய போகிறீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு புதிய வியூகங்கள் மூலமாக சாதகமான பலன்களை பெற போகிறீங்க. வியூகம்னா என்னங்க? திட்டமிட்டு ஒரு மாதிரி இப்போ நமக்கு வந்து போட்டியாக இருக்க ஒரு வியாபாரி வந்துட்டு ஒரு பொருளை வந்துட்டு டிஸ்கவுண்ட்டில் ஒரு 10% டிஸ்கவுண்ட்டில் கொடுத்து நமக்கு வந்து போட்டியாக நிற்கிறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய போட்டியை முறியடிக்கிறதுக்கு திட்டமிடுறது தான் வியூகம். புரியுதுங்களா? ஸோ அப்படி இந்த நாளில் உங்களுக்கு சாதகமான வியாபாரம் நடக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு இந்த நாளில் ஆதாயம் உண்டுங்க. நீங்களும் அவங்களுக்கு ஆதரவாக செயல்பட போகிறீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீங்க. ரொம்ப நாளாக சொல்கிறேன், இந்த உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறேனே தெரியாது. முக்கியமாக சொல்கிறேன், அரசு பணிகளில் பொறுத்த வரைக்கும் நிறைய சூழ்ச்சிகள் சூழ்ந்துதான் இருக்கும். நமக்கே தெரியாது. அடித்து பிடிச்சி படித்து ஒரு வேலைக்கு போய் அப்பாடான்னு உக்காந்தா அங்கே தான் இல்லாத பாலிடிக்ஸ் நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி சிம்ம ராசியோட கேரக்டர் பொறுத்த வரைக்கும் நிறைய பேருடைய சூழ்ச்சிக்கு ஆளாகியிருந்தீங்க. அந்த விஷயத்த இந்த நாளில் கண்டுபிடிச்சிருவீங்க. உயர் அதிகாரிங்களா ஜாலரை தட்டிட்டு போயிடுவான், அந்த ஆள் சொல்கிறதுக்குள்ளே ஊன் காட்டிடுவான், இல்லாட்டி எங்கேயாச்சும் தூக்கி அடிச்சிடுவான், இல்லை வேறு ஏதாவது வேலையை நம்ம தலையில் கட்டிடுவான். அந்த மாதிரி சக ஊழியர்கிட்ட இவங்கிட்ட பேசுறதுக்கு பதிலாக நம்ம சைலண்ட்டாக நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய புரிதல்கள் இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்குங்க. கவலைகள் மறையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. இன்னும் சிறப்பாக சொல்லணுனாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. உறவினர்கள் மூலமும் ஆதாயம் கிடைக்குங்க. முக்கிய விஐபிகளுடைய அறிமுகம் உங்களுக்கு காரிய அனுகூலமான பலன் உண்டு. உங்களுடைய சகோதரர்கள் உங்ககிட்ட வந்து உதவி கேட்டு நிற்பாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க. வியாபாரத்திலையும் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே காணப்படுங்க. புதிய வாடிக்கையாளர்களுடைய அறிமுகமும் உங்களுக்கு உற்சாகத்தை தரும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸை ரொம்ப சுறுசுறுப்பாக செய்ய போகிறீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள்னு. இதையும் தாண்டி தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாட்டுக்கும் உகந்த நாளுங்க. இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிபாடும் இந்த நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக நிற்கும். மேலும் சொல்லணும்னா உங்களை சுற்றி இத்தனை நாளாக நல்லவங்க மாதிரி வேஷம் போட்ட உறவுக்காரங்களாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இன்றைக்கி கண்டுபிடிச்சிடுவீங்க. அது கடவுள் காட்டி கொடுத்துருவாரு. ஸோ அவங்கள விட்டு விலகி நிற்கிறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க.
இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அந்த வாக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி காப்பாற்றிடுவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட செயல்பாடுகள் இருக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா இத்தனை நாட்களாக உங்களுடைய கூட்டாளிக்கிட்ட இருந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷம் உண்டாகும். மேலும் இந்த நாளில் உங்களுடைய வாக்கு சாதுரியத்தினால நிறைய விஷயங்களில் சாதிக்க போகிறீங்க. பர்டிகுலராக சொல்லணுனாக்கா பெண்களுக்கு எப்படி இருக்குது, குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு, அதாவது இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த நாளில் உங்கள் மனசுக்கு இத்தனை நாளாக சஞ்சலத்தை கொடுத்துட்டு இருந்த ஒரு விஷயம் உங்களை விட்டு விலக போகுது. உங்களுடைய மனசில் இருந்த கஷ்டங்கள் விலகி நிம்மதி ஆட்கொள்ள போகுது. அப்பாடா அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த நாளில் ஒரு விஷயம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடக்க போகுதுங்க. பல விதங்களில் உங்களோட குடும்பம் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டிவாக நிற்க போகிறாங்க. அடுத்ததாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்கள் பிடிச்ச இடத்துக்கான இடமாற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள் நிகழப்போகுது. சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்துப்பாங்க. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் பணியிடங்களில் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த நாளில் உங்களுடைய வாக்கு வன்மையினால் உங்களுடைய மேலிடத்துல நல்ல மதிப்பு பெற போகிறீங்க. சிலருக்கு பதவிகள் தேடி வரும். அடுத்ததாக மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னாக்கா இந்த நாளில் உங்களுடைய பணி சிறக்குங்க. உங்கள் மூலியமாக ஒரு உயிர் இந்த நாளில் ரொம்ப கடமைப்பட்டு காப்பாற்றி கொடுக்க போகிறீங்க. அடுத்ததாக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்வி இந்த நாளில் மேம்பாடு அடையும். ரியல் எஸ்டேட் இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ், இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட குடியிருப்பு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நாளில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் தாங்க முக்கியமாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள்லையும் முருகப்பெருமானோட வழிபாட்டை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா நிலம் சம்மந்தப்பட்ட யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளையும், புரியுதுங்களா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளையும் முருகப்பெருமானோட வழிபாட்டை செஞ்சுட்டு முடிஞ்சது அப்படின்னாக்கா டெய்லியுமே வேல் வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? என்னோடய தொழிலில் நான் ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்தேன் மேடம், இப்போ என்னன்னே தெரியல, அப்படியே படுத்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, திருச்செந்தூரில் விட்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். அவருடைய ஆலயம் எப்படி இருக்குது அப்படின்னாக்க கடல் மட்டத்திலிருந்து கீழே இருக்குது. ஸோ வீழ்ச்சி அடைஞ்சிருக்கீங்க, என்னுடைய வாழ்க்கையை முடிஞ்சிருச்சு, அடி பாதாளத்தில் நான் இருக்கேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் அவரை போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அவர் காரணகர்த்தாவாக இருப்பார். புரியுதுங்களா? இன்னும் சொல்லணுன்னாக்கா இன்னொரு சிறப்பு அவர் குருவோட அம்சத்தில் காணப்படுறது தான். சரிங்களா? முடிஞ்சது அப்படின்னா இந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், அதாவது நிலம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா வருடத்துக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. தொழில் முன்னேற்றம் வந்து எப்பவுமே உச்சத்திலேயே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்படி தாங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம இப்போ சொன்ன விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னாவே போதுங்க, இந்த நாள் உங்களுக்கு வந்துட்டு பல விதங்களில் நன்மையான பலன்களை மட்டுமே கொடுக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பற்றி இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சினாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, நிச்சயமாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பொது பலன்கள் தாங்க. தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து ஒரு 25% வந்து மாறுபடுங்க. ஒரு சிலர் சொல்லுவீங்க இல்லையா, நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு நடக்கலை. ஒரு சிலர் சொல்லுவீங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு கொஞ்சம் நடந்திருக்கு. ஒரு சிலர் சொல்லுவீங்க, அப்பா எனக்கு முழுசாக நடந்திருக்கு மேடம், நீங்கள் சொல்கிறது அப்படியே நடக்குது அப்படிலாம் சொல்கிறீங்க இல்லையா. அந்த மாற்றத்துக்கு காரணம் வந்துட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தங்க மாறுபடுது. ஆனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த பொது பலன்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பல விதங்களில் உபயோகமாக தான் இருக்கும். சரிங்க, இவ்வளோ லென்த்தாக சொல்லியாச்சு. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு ஒரு 3 பாயிண்ட்டு சொல்லட்டுங்களா? இந்த நாளை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். இந்த நாளில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. உங்களுடைய வேலையில் கண்ணும் கருத்துமாக இருங்க. மற்றவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிட்டாவே போதும். இந்த 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணால் மட்டும் போதுங்க, இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.